ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க துர்கா காந்தி, சோபிகா, ரித்திகா. ஃபர்ஸ்ட் நம்ம கார்ல உட்காந்துட்டு இன்ட்ரோ எடுக்கிறோம்.
ஆமாம், காருங்களை ஃபர்ஸ்ட் வீடியோ தான்.
எனக்கு கார்லங்கிறப்பல அந்த ரஜினி படத்து கார்ல அந்த இதே தான் எனக்கு ஞாபகம் வருது. சரி ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து யூடியூப்ல 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு.
1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு.
அது எங்களுக்கு ரொம்பவுமே ஹாப்பி. உங்களோட ஆதரவுனால தான் வந்து நம்ம இவ்வளோ சீக்கிரம் ஃபர்ஸ்ட் 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ஒரு வருஷம் ஆச்சு, 1 இயர் ஆச்சு.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் 4000 சப்ஸ்கிரைபர், 4000 சப்ஸ்கிரைபர் டக்கு டக்குன்னு வந்துட்டாங்க.
ஆமாம்,
1 மில்லியன் பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து ஒரு வழியா ரீச் பண்ணியாச்சு. அந்த செலிப்ரேஷன் வீடியோ தான் நீங்க வந்து இப்ப பார்க்க போறீங்க. இப்ப நம்ம வந்து கேக் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
கேஆர் பேக்கரி தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம். எப்பயும் பாத்தீங்கன்னா கேக் பாயிண்ட் போவோம். இந்த டைம் வந்து கேஆர் பேக்கரி வந்துட்டோம். பாப்பாங்க இங்க வந்து அடிக்கடி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து 1 மில்லியன் வந்தது பாப்பாங்களுக்கு தெரியாது.
இன்னும் தெரியாது, ஸ்கூல் போயிட்டு வந்திருக்காங்க, வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம்.
ஸ்கூல் போயிட்டு வந்திருக்காங்க. நாங்க இப்ப வெளியே கார் எடுத்துட்டு போறீங்களா, எங்களையும் கூட்டிட்டு போங்க. சோபி கேட்டுச்சுங்க எங்கிட்ட.
அப்படியா?
அது அப்பா அப்பா மட்டும் போக வேண்டிய இடம், நாங்க போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு அப்படி அப்படின்ட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம கேக் வாங்கிட்டு போனா பாப்பாங்க எதுக்கு என்னன்னு தெரியாது. டிவியில பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கிரீன்ல ஆன் பண்ணி விட போறோம். ஏன்னா பாப்பாங்க வந்ததுக்கு அப்புறம் 1 மில்லியன் வரும் அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். டக்கு டக்குன்னு வந்துருச்சு. அதனால நம்ம ஸ்கிரீன் ரெக்கார்டு வந்து பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
இப்போ வந்து ஸ்கிரீன் ரெக்கார்டு ஓட விட்டுட்டு பாப்பாங்களோட ரியாக்ஷன் வந்து நம்ம வந்து கேமராவில வந்து எடுக்க போறோம். சரி வாங்க போய் நம்ம கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். கிளம்பட்டுமா?
கேபிட்டல் ஸ்மால் எழுதலாமா? கேபிட்டல் எழுது, கேபிட்டல். ஒரு கேப் விடுங்க.
Okay super.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கேக் வந்து அங்கே ரெடி ஆயிட்டே இருக்கு. கேக் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வரப்ப யூடியூப் தமிழ் போட்டு தராங்களா என்னன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டே வந்தோம்.
சூப்பராக போட்டேன்.
கேட்டதும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் கேக்கே 1 மில்லியன் கேக் தான்.
நான் இது மாதிரி கேக் கட்டுறதில்ல.
அதே மாதிரி இன்ஸ்டாவுக்கும் 1 மில்லியன் தான். அங்க யாரும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, கார் வாங்கின வீடியோ.
எங்க? அப்படியா? உள்ளையா?
ஆமா,
ஆ
கேக் வாங்கியாச்சு. போலாமா?
சரி, இதோ சத்தம் போடுது
போன் அடிக்குது, மகேஷ் போன் பண்ணிட்டு இருக்கான்.
ஓ அடிக்குது. அப்படியா?
போலாமா? கேக் வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேக் வாங்கியாச்சு. இப்போ டக்குன்னு போயிட்டு கேக் வெட்டணும். பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்கெல்லாம் கூப்பிடணும். போலாமா?
ம்
எல்லாம் ஹாப்பி ஆயிருவாங்க. என்கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம், ஆண்டி நீங்க எப்ப ஆண்டி கோல்டன் பிளே பட்டன் வாங்குவீங்க, கோல்டு எப்ப ஆண்டி வாங்குவீங்க, 1 மில்லியன் எப்ப ஆண்டி வருவீங்கன்ட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஹாப்பியா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்.
போலாங்க, போக போக ஏசி ஆன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப நாளாகவே பொடுகு தொல்லை நிறையா இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் என்னோடய முடியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆயிருச்சு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷி ஆயிருச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் நான் ஒரு பொருளை வந்து கண்டுபிடிச்சேன். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுதான் இந்த Mamaearth lemon anti dandruff shampoo. இந்த ஷாம்புல லெமன் அப்புறம் ஜிஞ்சர் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கேல்பில் இருக்கிற pH லெவலை கரெக்டாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் இது ஆன்டி டேண்ட்ரஃப்க்கு ஒரு பெஸ்ட் ஷாம்பு. இதில் எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது. 100% டேண்ட்ரஃபை ரிமூவ் பண்ணுது. இந்த ஷாம்புவை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஹேர் நல்லா சாஃப்ட் ஆகுது. இந்த ஷாம்பு எல்லா ஹேர் டைப்புக்கும் செட் ஆகும். எனக்கு இப்போல்லாம் மாமா எர்த்தோட ப்ராடக்ட் ரொம்பவுமே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவங்க அவங்களோட ப்ராடக்ட்ல ஏதாவது ஒரு இனோவேஷனை கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குற கமெண்ட்ஸுக்கு முக்கியத்துவமும் கொடுக்குறாங்க. அதனால் நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இப்போ நான் மாமா எர்த்தோட லெமன் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு வச்சு என்னோட ஹேரை வாஷ் பண்ணிட்டேன். முன்ன இருந்த என்னோட ஹேருக்கும் இப்போ இருக்கிற ஹேருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். எவ்வளோ சாஃப்டாக, சில்கியாக, ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. இவங்ககிட்ட லெமன் ஆன்டி டேண்ட்ரஃப் கண்டிஷ்னரும் இருக்குது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா மாமா எர்த்தோட வெப்சைட் இல்லைன்னா அவங்களோட ஆப்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்குறப்போ என்னோட கூப்பன் கோட் Durga2025 use பண்ணிங்கன்னா 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இவங்களோட ப்ராடக்ட் எங்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா Amazon, Flipkart, Nykaa மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையிலையும் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். 99 வரப்போகுது. 1 மில்லியன் ரீச் பண்ணியாச்சு. கூட்டிக்கலாம், ஹாப்பி தானே முக்கியம். ஓகேவா? இப்போ என்ன சர்ப்ரைஸ் தெரிஞ்சிருச்சா? ஹாப்பி எல்லாரும்? கோல்டு பிளே பட்டன் வேற கேட்டீங்களா எல்லாரும்? வாங்கிடலாம். ஞாபகம் இருக்கா?
கேக் வெட்ட போறோம், வாங்க எல்லாம் இங்க வாங்க. ஹாப்பியா சோபி? ஆ? அடுத்தது உடனே வரும். மெயில் போட்டு நம்ம வந்து இது பண்ணோம்னா வரும். அவங்க எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா எனக்கு பர்த்டேன்ட்டு. இங்க வந்து பாருங்க எல்லாரும்.
ம்.
நான் உங்களுக்கு சோஃபாவா தெரிகிறேன்னா? கிறிஸ் வந்து எல்லாத்தையும் டக்கு டக்கு கண்டுபிடிச்சா சர்ப்ரைஸ் என்ன இருக்கு? அந்த கேக்ல தான் விஷயமே இருக்கு.
இருமா,
இருத்தி அதுல எதுவும் வைக்க வேணாம்.
ம். மதுரை. ம்.
Happy birthday to 1 million. Happy birthday to 1 million. ஊதுங்க சோபி, கை பிடிங்க ரெண்டு பேரும். ஏய், எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் கை பிடிங்க, எல்லாரும் கை பிடிங்க, எல்லாரும் கை பிடிங்க, எல்லாரும் வாங்க, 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 வாங்க.
ஆ.
எனக்கு கொஞ்சமா கொடு. பிளேட் எடுமா, அம்மா பிளேட் எடுமா, பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். எத்தனை பேர் இருக்கீங்க? 1 2 3 4 5 6 7 8 9 பேர்.
ம்.
9 பீஸ் போட்டுடலாமா?
ம்.
யூடியூப் thank you எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. உங்க சப்போர்ட்ல தான் நாங்க வந்து வளர்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப thank you. ஏய் எல்லாரும் சேர்ந்து ஃபைனலா thank you every one சொல்லிடலாம். ஆ இப்போ வெட்டிடலாமா?
எடுத்து போய் கொடுமா.
உனக்கா சோபி அது? நீ யாருக்கு கொடுக்கல? ஆ இது உனக்கா? அக்காவுக்கு பாதி யூடியூப் தரணும்ல. இந்தாம்மா, இந்தா சோபிமா, இந்தாம்மா, அம்மா அம்மா உனக்கு இன்னும் தட்டு எடுத்தோம்.
கொடுத்தா கொடுத்தா ஆயா கொடுமா, ஆயா கொடு பாப்பா, ஆயா கொடுமா. ஆ, அக்கா கொடு.
அம்மா இது கொடுத்துரு, அது கொடுத்துருமா. அந்த சோப்பு கலர் இருக்கிற மாதிரி அதை வேற பாப்பா கேட்டுச்சு.
ம், சரி கொடுத்துறேன்.
ஆ இந்தாங்க உனக்கு.
அக்கா கொண்டு நீ ஒன்று வச்சுக்க. ம்.
நான் உனக்கு போட்டுறேன்.
டேய், முதல்ல
நல்லா இருக்கல எனக்கு.
ம்.
நான் ஊட்டிடுறேன்.
கேரம் போர்டு ஞாபகம் இருக்கா? இங்க ஒரு பெரிய அநியாயத்துக்கு பெரிய
ம்.
எல்லாரும் கேக் சாப்பிட்டுட்டு இதை கூட்டி கொடுத்துட்டு போனோம்.
ரித்திகா, நினைச்சேன்டா இப்படி சொல்ல.
சும்மா சொன்னேன்.
ரித்திகா, நீங்க வர நாங்க ஃபுட்பால் விளையாண்டோம்.
இங்கே நல்லா இருக்கேன்.
சரி ஓகே, நல்லா இருக்குல்ல கேக்கு? ரெட் வெல்வெட் நல்லா இருக்கு.
அது ஒரு லைட்டு.
இந்த யாருக்கு இந்த கொஞ்சம் தான் உனக்கு வேணுமா? இந்த ஆளு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ரொம்ப ஹாப்பி.
கீழ ஒரு சந்தோஷம் தெரியுது guys.
சாப்பிட்டு தம்பா. நம்ம தனியா வெட்டுறதுக்கும் பிள்ளைங்களோட வெட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும்.
வாடா குண்டா நான் ஸ்லோ ஈட்டர்.
எல்லாம் கொண்டு வச்சிருங்க. இங்க வைங்க, சிங்கில போட்டுருங்க. எல்லாம் சிங்கில போட்டு சூப்பரா கை கழுவிக்கோங்க. செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ இதை கூட்டுறோம். உப்பு அவன் சொன்ன மாதிரி, ஆதர் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் ஆகுங்க கூட்டுறதுக்கு. என்ன இதை எடுத்துட்டு இருக்கேன்? இன்னும் சேர்த்து எழுதிக்கோங்க.
ஆ.
டைமண்டா? டைமண்ட் 1 crore வரும், வாங்கிடலாம்.
ப்ளே பட்டன் இல்ல, அதுக்கு வந்து ஒரு சில்வர் இது மாதிரி குட்டியா.
இவங்க தான் கேட்டுட்டே இருந்தாங்க, ஆண்டி நீங்க சில்வர் வாங்கிட்டீங்க, எப்ப கோல்டு வாங்கிவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, இருக்கு இருக்கு. எங்க வாங்கி கட்டுவோம்.
அதனாலதான் இவங்களோட நம்ம 1 மில்லியன் செலிப்ரேஷன் வந்து முடிச்சிருக்கோம்.
மிஸ்டர் பீஸ்ட் கிட்ட இருக்கு. மிஸ்டர் பீஸ்ட் எதுக்கு?
நம்ம தனியா விடுறப்ப ஒரு மாதிரி இருக்கும், பிள்ளைங்களோட சேர்ந்துறப்ப ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கும்.
2 1.
டாடா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா, பை.
டாடா.